ஜாதகம் சாதகமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க சார், நாங்க பிறந்தாச்சு, ஜாதகமும் துணை இல்லை, இப்போ நாங்க நல்லா வாழவே முடியாது, அதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
நம்ம ஃபார்மட் நியூமராலஜி அந்த அஸ்ட்ராலஜியில் கூட சில விஷயங்கள் பைபாஸ் பண்ண முடியுமா? அதை மாற்றுமா? மாற்ற முடியுமா? மாற்றத்தக்கது தான் நியூமராலஜி. நான் எப்பயும் பேர் வைக்கும்போது ஒரு குழந்தைக்கே பேர் வச்சாலும் அந்த குழந்தையோட பேரண்ட்ஸு டேட் ஆஃப் பர்த்து, பேர், ராசி, நட்சத்திரம் மொத்த இஷ்யூ எடுத்துருவேன். மேரேஜ் டேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பேரை வந்துட்டு டியூன் பண்ணி வச்சு விட்டுருவேன். ஒன்றுமே நடக்காது. ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் ஒரு வீட்டில் ரெண்டு பேர் இருக்கக்கூடாது சொல்கிறது. உதாரணத்துக்கு இப்படி கூட சொல்கிறேன், ஆயிலியம் கடகம் ஒரு பேரண்ட்ஸுக்கு இருக்குது, அவங்களுக்கு குழந்தை பிறந்தாலும் அதுதான் இருக்குன்னாக்கா அவங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்கக்கூடாதுன்னுவாங்க.
உங்ககிட்ட வந்து பேர் மாத்திக்கிறாங்கன்னா எவ்வளவு காலகட்டம் அதுக்கு தேவைப்படும்?
அதிகப்படி பத்து நாள்லேருந்து பதினஞ்சு நாள் தான்.
அதுக்குள்ளேயே தெரிஞ்சிடும்.
நாலு அஞ்சாவது நாள்லேருந்து will start இட்டு. ஆனால் இந்த பேரை நியூமராலஜி நான் கொடுத்த பேரை எழுதும் போகும்போது இங்கே கையெல்லாம் பெயின் இருக்கும். இந்த பெயின் தான் வந்து அந்த வைப்பு உள்ள அந்த வைப்ரேஷன் பாடிக்குள்ளே ஏறுறதை வந்து ஃபீலே பண்ணலாம். எது எதுக்கோ ட்ரை பண்ணி கிடைக்காததெல்லாம் அதை எழுதும் போகும்போது எல்லாமே பாசிட்டிவாகவே அவங்களுக்கு பதில் கிடைக்கும், பாசிட்டிவாகவே நடக்கும்.